Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனசு செய்யும் வேலை. உலகத்திலேயே புரிஞ்சுக்கவே முடியாத விஷயம் என்னன்னா, அது ஒருத்தரோட மனசு தாங்க. அது எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. இந்த கதை கொஞ்சம் வித்தியாசமானது, கேட்கலாமா? மனசு செய்யும் வேலை. வாழ்க்கை விசித்திரமானது. அது மனிதரை எப்படியெல்லாமோ பாதிக்கிறது. ஒவ்வொருவரையும் வெவ்வேறு விதமாக பாதித்து விடுகிறது. சிலர் சில சமயம் அடியோடு மாறிப்போகிறார்கள். இதற்கெல்லாம் மனம் எனும் மாயசக்தி தான் அடிப்படை காரணம் என்று சொல்ல வேண்டும். காத்தமுத்து இதற்கு ஒரு நல்ல உதாரணம் ஆவான். முரடன் என்று பெயர் வாங்குவதில் அவனுக்குத்த மகிழ்ச்சி இருந்தது. சின்ன வயசிலிருந்தே வீண் வம்புகளை நாள்தோறும் அவன் வளர்த்து வந்தான். இரவில் வெகுநேரம் தெருவில் சுற்றி திரிவான். அதனால் ராக்காடு வெட்டி என்று பலர் அவனை குறிப்பிடுவது வழக்கம். இருட்டில் எந்த இடத்துக்கும் தனியாக போய் வர அஞ்சாதவன் அவன். பூச்சி பொட்டு கிடக்கும், ஒரு வேளை போல இன்னொரு வேளை இருக்காது என்று பெரியவர்கள் எச்சரிக்கும் போது சாப்பிட்டது போ, என்றோ கிழிச்சது எனவோ எடுத்தெறிந்து பேசுவான். காத்தமுத்து துணிந்த கட்டை பேய் பிசாசு என்றெல்லாம் சொல்லி அவனை மிரட்டிவிட முடியாது. பேயாவது கீயாவது நம்மளை கண்டாலே அதுக்கெல்லாம் பயந்து பம்மிவிடும் என்று கூறி அட்டகாசமாய் சிரிப்பான் அவன். ஒரு சமயம் ஒரு பந்தயத்துக்காக இரவு நேரம் முழுவதையும் சுடுகாட்டிலேயே கழித்தான் அவன். இந்த சாதனையை அவன் பெருமையாக சொல்வது வழக்கம். அப்பேற்பட்ட காத்தமுத்து திடீரென்று ஒரு காலகட்டத்தில் அடியோடு மாறிப்போனான். ராத்திரி நேரத்தில் வீட்டுக்குள் தனியாக படுத்துறங்க அஞ்சினான். தடால் என்று ஏதாவது ஓசை கேட்டால் அவன் திடுக்கிட்டு விழிப்பான். ஒரு விதமான பதற்றலுடன் கலவரமாய் அங்குமிங்கும் பார்ப்பான். ஒரு மிரட்சி அவன் கண்களில் குடிபுகும். அறைக்குள் தூங்குகிற போது ஏதோ கெட்ட கனவு கண்டு பதறியவன் போல் திடீரென அவன் அலறுவான். உடலெங்கும் வேர்வை பொங்க பயந்தடித்து கொண்டு எழுந்து உட்கார்ந்து திருதிருவென விழிப்பான். வெகுநேரம் அவன் தேகம் நடுங்கிக் கொண்டே இருக்கும். உள்பயம் அவனை அப்படி ஆட்டி வைத்தது. பாழடைந்த வீட்டினுள்ளும் காட்டு வழி சந்தினிலும் பேய் வசிப்பதாக சொல்லப்பட்ட இருள் மண்டிய கட்டிடங்களிலும் படுத்து நிம்மதியாக தூங்கியவன்தான் அவன். அப்படிப்பட்ட காத்தமுத்துவிடம் இப்படி ஒரு மாறுதல் விளைந்தது எதனால்? இது பலரை குழப்பிய ஒரு விஷயம். காத்தமுத்துவுக்கு ஒரு நாள் ராத்திரி ஏற்பட்ட அதிர்ச்சிதான் இதற்கு காரணமாகும். அவன் வீட்டினுள் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தான். வீட்டில் மேல்தளத்திலிருந்து ஒரு பெரிய கட்டி பெயர்ந்து கீழே விழுந்தது. தடால் என பெரும் ஓசை கேட்டது. அது அக்கம் பக்கத்திலும் பல வீடுகளுக்கும் கேட்டது. காத்தமுத்துவின் தலைமாட்டிலேதான் அந்த காரை கட்டி விழுந்தது. ஒரு ஜான் தள்ளி செங்கலும் சுண்ணாம்பும் கொண்ட அந்த பெரிய கட்டி விழுந்திருக்குமானால் அது நேரே அவன் தலை மீது விழுந்திருக்கும். முகத்தில் தாக்கி மூக்கு நசுங்கி மண்டை சிதைந்து போயிருந்திருக்கக்கூடும். அதிர்ச்சியோடு பதறி எழுந்த காத்தமுத்துக்கு இந்த உண்மை புரிந்தது. சத்தம் கேட்டு விழிப்படைந்து என்னவோ ஏதோ என்று விரைந்து வந்த பக்கத்து வீட்டுக்காரர்களும் இதையே திரும்பச் சொன்னார்கள். நீ ஒரு ஆசை பெலச்ச, நீ செத்திருக்க வேண்டியவன், பெலச்சது மறுபிழப்புதான், உன் அதிர்ஷ்டம், நீ இன்னும் உயிரோடு இருக்கிற என்று பலரும் பண்ணி பண்ணி பேசினார்கள்.
எவ்வளவு பெரிய கட்டி, என்னமா சத்தம் கேட்டது, அது தலை மேலே விழுந்தா மனுஷன் பிழைப்பானா? இப்படியே ஆளுக்கு ஒன்று சொன்னார்கள். காத்தமுத்துவின் உடல் ரொம்ப நேரம் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவன் உள்ள பதைப்பு தணிய வெகு நேரம் ஆயிற்று. ஆனாலும் அந்தரங்கத்தில் அவன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு பீதி வேரோடி விட்டது. அதன் பிறகு அவனுக்கு இருட்டில் அறைக்குள் தனியாக தங்குவதற்கும் படுத்து உறங்குவதற்கும் பயம். பகல் பொழுதுகளில் கூட வீட்டுக்குள் நெடுநேரம் இருந்தால் அவன் உள்ளத்தில் காரணமற்ற அர்த்தமற்ற பயம் வந்து கவ்வியும். அவன் உடல் நலுங்கி கொடுக்கும். திடீர் விபத்து ஏற்பட்டு தனக்கு ஆபத்து நிகழும் என்று மனம் பதபதைக்கும். உடனே அறையை விட்டு அவசரமாக வெளியேறுவான் அவன். காத்தமுத்துவும் சில உறவினரும் ஒரு கிராமத்தில் நிகழ விருந்து கல்யாண விசேஷத்திற்கு போனார்கள். பஸ் வசதி இல்லாத ஊர். அதிகாலை முகூர்த்தம். அதனால் முந்தைய தினம் மாலை நேரத்திலேயே அந்த ஊருக்கு அவர்கள் போய்விட்டார்கள். இரவில் அவர்கள் தங்கியிருப்பதற்கு ஒரு வீடு ஒதுக்கப்பட்டிருந்தது. பெரிய கட்டிடம். ஒரு சுவரில் பெரிதாக கீறல் காணப்பட்டது. மேல் தளத்தில் காரை உதிர்ந்தது. அங்குமிங்கும் வட்டங்களும் சதுரங்களும் தென்பட்டன. சில இடங்களில் சுண்ணாம்புத்தூள் உதிர்ந்து கொண்டிருந்தது. கட்டிடத்தின் பழமை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டார்கள். வயசாயிட்டது, இருந்தாலும் நல்ல உறுதியான கட்டிடம், இப்போதைக்கு விழாது. எந்த கட்டிடமும் திடீர்னு விழுந்து உள்ளே இருக்கிறவங்களை சாகடிச்சிடாது. முதலே பல நாட்களுக்கு தர்ம கட்டி சிறுசு சிறுசா பொடி பொடியா உதிர்ந்து கொண்டே இருக்கும். அப்படியே உதிர்ந்து எச்சரிக்கும். அப்புறம் ஒரு நாள் தொம்முன்னு விழுந்துரும் என்று ஒருவர் சுவாரஸ்யமாக வர்ணித்தார். காத்தமுத்து சுவர்களையும் மேல் தளத்தையும் முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். மற்றவர் பேச்சுக்களும் அவனுள் வேலை செய்தன. எனினும் அவன் எல்லோர் கூடவும் சேர்ந்துதான் படுத்தான். தூங்கியும் போனான். இரவு கனத்தது. கிராமத்துச் சூழலில் அமைதி கனமாய் கவிந்து தொங்குவது போல் அழுத்தமாக இருந்தது. வெளியே ஒரு மரத்தில் ஆந்தை ஒன்று திடீரென்று பயங்கரமாய் அலறியது. அதைத் தொடர்ந்து இரண்டு பூனைகள் ஏற்ற இறக்கங்களோடு நீளமாய் விகாரமாய் விசித்திர தொனியில் கத்தின. அந்த கூச்சல் ஒன்றிருவரை விழிப்புற வைத்தது. அப்போதுதான் கோரமான அலறல் வீட்டுக்குள் எழுந்தது. உயிருக்கு மல்லாடுவது போல, அச்சத்தால் துடித்து கதறுவது மாதிரி. எல்லோரும் திடுக்கிட்டு விழித்தார்கள். விளக்குகளை எரியவிட்டார்கள். காத்தமுத்துதான் அப்படி கத்தினான். அருகில் இருந்தவர் அவனை உலுக்கினார். அதற்குள் அவனே பதறி உடல் நடுங்க விழித்தெழுந்து உட்கார்ந்தான். அவன் தேகம் அதிகமாக நடுங்கிக் கொண்டிருந்தது. மிரள மிரள விழித்தான். பலரும் என்ன என்ன என்று தூண்டி துருவ அவன் ஞஞன மிஞ்சத்தனம் பண்ணினான். ஏதோ சொப்பனம் என்றான். வீடு இடிந்து விழுந்து பெரிய கல்லு என் மேல பட்டு என்னை நசுக்கின மாதிரி நெசமா நடப்பது போலவே இருந்தது, அதுதான் என்றான். பையன் எங்கேயோ பயந்திருக்கிறான் என்றார் ஒருவர். காத்தமுத்து மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. குறுகுறு என்று உட்கார்ந்திருந்தான். பிரம்மை பிடித்தவன் போல ஒரு திக்கையே பார்த்தபடி. எல்லோரும் விளக்குகளை அணைத்துவிட்டு படுத்தார்கள். சிலர் தூங்கினார்கள்.
மற்றவர்களும் கண்களை மூடிக்கொண்டு கிரகத்தில் ஆழ்ந்தார்கள். காத்தமுத்துவுக்கு உறக்கம் வரவில்லை. அவன் மனமே அவனை அரித்தது. விடிந்த பின் மற்றவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், பேசக்கூடிய கேலிகள், சொல்லக்கூடிய உபதேசங்கள் விதவிதமாய் அவனது மனவெளியில் ஒலிக்க அவனை வெட்க உணர்வு பிடித்தது. அவர்கள் முகத்தில் விழிக்க அவன் நாணினான். அதிகாலை முகூர்த்தத்துக்காக அவன் அங்கே காத்திருக்க துணியவில்லை. காலையில் கண் விழித்ததும் அவனிடம் பேச்சு கொடுக்க வேண்டும் என்ற துடிப்புடன் தேடியவர்கள் காத்தமுத்துவை காணாது திகைத்தார்கள். அவன் எவரிடமும் கூறிக்கொள்ளாது எந்நேரத்தில் விழித்தெழுந்து அவ்வூரை விட்டு வெளியேறினான் என்பது அவர்களில் யாருக்கும் தெரியவில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் எப்படி இருந்தவர் எப்படி ஆயிட்டார் பார்த்தீங்களா? அதாவது பயம்னா என்னன்னே தெரியாதுன்னு ஒருத்தர் திடீர்னு அவருக்கு பயம் எங்கேருந்து வந்துச்சு? இந்த மனசு பலவீனமாகிறது யாரால? சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறதுனாலயா, இல்லை நம்ம மனசுக்கு நம்ம தான் காரணமா? உடம்புல பிரச்சனைனா கூட சரி பண்ணிடலாம், ஆனால் மனசில் பிரச்சனைனா நம்மளே தான் சரி பண்ணிக்கணும் இல்லை? எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.